கலை, அதிமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரிய சவாலா இருக்கும். திமுக கூட்டணிக்குள்ள வந்து பேசுற கருத்துக்கள் எதுவுமே கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கான இதுல ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அவங்க கூட கேட்பதற்கான அவங்க பார்கெனிங் பவருக்கானதாக தான் இருக்கும். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன் வச்சா அதிமுகவுக்கு தான் அது சவால் அப்படின்னு சொல்றார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு தான் சவால். ஏன்னா திமுக இது வரைக்கும் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றதே கிடையாது. தொடர்ச்சியாக ரெண்டாவது முறையில் ஆட்சிக்கு வந்ததில்லை. அவங்க முதல் முறையில் ஆட்சி செஞ்சாவே அவங்க ரெண்டாவது முறையில் வரும்போது தோற்று போயிடுறாங்க. இதுதான் எப்பயுமே இருக்கிறது. இன்னொன்று, அவங்க கூட்டணி பலமாக இருக்குது, கொள்கை ஒற்றுமையோட பொருந்தி இருக்கிறாங்க. அவங்க சில சின்ன பிரச்சனைகள் சலசலப்புகள் இருந்தாலும் அது அதுக்கு பின்னாலும் அவங்க ஒற்றுமை இருக்குதுங்கிறது அது நான் ஏற்றுக்கிறேன். அவங்க வெளியில் இப்போ உடனடியாக யாரும் போகிற மாதிரி இல்லைங்கிறது உண்மைதான். ஆனால் கூட்டணி பலத்தில் தான் அதிமுக இது திமுக ஜெயிச்சுட்டு வர்றதுங்கிற நான் ஏற்றுக்கிறேன். கூட்டணி கட்சிகளுடைய பலம் ரொம்ப குறைவு. அவங்க ஒன்றும் பலமான கட்சிகள் அங்கே பெருசாக, காங்கிரஸ் வேணால் கொஞ்சம் சொல்லலாம், மற்ற கட்சிகள்லாம் ஒரு பர்சன்ட்டு அரை பர்சன்ட்டு கால் பர்சன்ட் இருக்கக்கூடிய கட்சிகள் தான். திமுக ஜெயிப்ப கூட்டணி ஜெயிப்பதற்கு முக்கிய காரணம் இந்த மைனாரிட்டி வாக்குகள் தான். சிறுபான்மை மக்கள் அறுபது லட்சம் இருக்காங்க தமிழ்நாட்டில். அதில் அறுபத்தஞ்சி பர்சன்ட் போலிங் ஆனால் நாற்பது லட்சம் பேர் போட்டி தேர்தலில் வாக்களிக்கிறாங்க. அந்த நாற்பது லட்சம் பேர் வரும்போது அதிமுக பாஜகவோட கூட்டணியில் இருந்ததுனால இந்த ரெண்டு நாலஞ்சு தேர்தல்களில் பூராத்துலேயும் அவங்க அப்படியே லாக் ஸ்டாக் அண்ட் பேரல் திமுகவுக்கு வாக்களித்தாங்க. அந்த நாற்பது லட்சம் இப்போ வாக்கு எண்ணும்போது, தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணப்படும் போது ஆரம்பத்திலேயே நாற்பது லட்சம் வாக்குகள் முன்னிலையில் திமுக இருக்குது. அதிமுக அந்த நாற்பது லட்சத்தை கேட்ச் ப கேட்சப் பண்ணணும், அதுக்கு மேலே அவங்க லீடு காட்டணும். அது இம்பாசிபிள் டாஸ்காக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாஜக விட்டு அதிமுக வெளியே வந்த பிறகு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவருடைய வாக்கு ஓரளவுக்கு அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அவங்க இன்னும் கொஞ்சம் உழைக்கணும். நான் சொல்கிறேன் ஓப்பனாக அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தீவிரம் காட்டணும் தான் நான் சொல்கிறேன். அதுதான் முக்கியமான விஷயம். அந்த அந்த
சிறுபான்மையினர்கள் நலன் சார்ந்து இப்போ வக்ஃபு சட்டம் இப்போ வந்து விவாத பொருளானது வரைக்கும் அதிமுகவுடைய நிலைப்பாடு வந்து இல்லை ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிறது தானே தொடர்ந்து வைக்கிறாங்க. அது ஒன்று. இன்னொரு பக்கம் நீங்க சொல்றது மாதிரி திமுகவிற்கு வந்து வாக்குகளாக இந்த கூட்டணி கட்சிகளுடையது வந்து இல்லை, அவங்களுக்கு ரொம்ப குறைந்த அளவுக்கு தான் வாக்கு சதவீதம் அப்படின்னா திமுக கூட்டணியில இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பலம் அப்படின்னு சொல்ல வரீங்களா? இல்ல அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை அவங்க பெற்றுட்டாங்கன்னு தானே அர்த்தம் அது அப்படி பார்த்தா?
இல்லை, ஒட்டுமொத்தமாக கூட்டணி பலம் அதிகரிக்கலை.
அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல், ஆட்சி மூணு ஆண்டுகள் மூன்றரை ஆண்டுகள் முடித்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் கம்பேர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு சதம் வாக்குகள் அவங்களுக்கு குறைஞ்சிருக்குது அந்த கூட்டணிக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிறாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற அதிருப்தி சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது அப்போ அவங்களுக்கு அங்கே கண்டெஸ்டில் அப்போ ஏடிஎம்கே இல்லை, அதிமுக இல்லை, பாஜ பாஜகவா திமுகவாங்கிற இருமுனை போட்டியாக அது முன்னிறுத்தப்பட்டு விட்டது. ஏன்னா அவங்களுக்கு தான் அகில இந்திய அளவில் கூட்டணிகள் இருந்தாங்க, பிஎம் கேண்டிடேட்ஸ் இருந்தாங்க. அதனால் அது அந்த மாதிரி முனைப்பில் இருந்ததுனால, பெர்செப்ஷன் வேறு மாதிரி இருந்ததுனால, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அப்போ கூட அவங்களுடைய வாக்கு குறைஞ்சது என்பது ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அது ஆபத்தின் அறிகுறி. அவங்க இப்போ
அதிமுகவிற்கும் வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குது, பல இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கிறார்கள், பல இடங்கள்ல மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதோட பார்க்கும் பொழுது திமுக கூட்டணியும் திமுக கூட்டணி கட்சிகளும் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு தானே பார்க்கணும்.
அதெல்லாம் வேற விஷயம். அதான் நான் சொன்னேன்ல, இந்த பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகலையே, அதான் நான் சொன்னேன் ஏழு பர்சன்ட் வரைக்கும் குறைஞ்சிருக்கு அவங்களுக்கு. இத்தனைக்கு கமலஹாசன் போய் சேர்ந்துருக்காரு, சேர்ந்த பிறகும் குறைஞ்சிருக்குது. அப்படி அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிறாமல் இருக்க முடியாது. அதிமுக வாக்கு வங்கி குறைஞ்சதுக்காக நான் தான் சொன்னேன், பெர்செப்ஷன் அந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய பெர்செப்ஷனே வேறையாக இருந்துச்சு. மத்தியில் யாரும் ஆட்சி செய்யக்கூடியதுங்கிறதுல
சரி, இப்ப சட்டமன்றத்துக்கு அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய சாய்ஸஸ் அவங்க எப்படி போகணும், அதற்கான ஸ்பேஸ், ஏன்னா ஒருவேளை திமுக கூட்டணி இப்படியே ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் அப்படிங்கிறத முதலமைச்சர் உறுதிப்படுத்திய பிறகு அவங்களுக்கு என்ன சாய்ஸ் இருக்கு அதிமுகவுக்கு?
அதிமுகவுக்கு சாய்ஸ் இருக்குங்க. ஏன் அவங்களும் கூட்டணி வரும், ஏன் இல்லைன்னு சொல்கிறீங்க?
அதுதான் கேட்குறேன், என்னென்ன சாய்ஸ் இருக்குன்னு தான் கேட்குறேன்.
கூட்டணி இப்போ அதை இவ்வளோ எள்ளியராக சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அந்த கூட்டணிகள் அவ அவங்களும் பலமாகறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்க பெர்செப்ஷன் பேட்டில் எனக்கு தெரிஞ்சு வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தி திரும்பவும் இப்போ ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஒரு பெருவாரியான கருத்து நிலவுது.
இல்ல, பெர்செப்ஷன் பேட்டில் வின் பண்ணிருக்காங்கன்னா அது எந்த அடிப்படையில சொல்றீங்க?
திமுக இல்லைன்னா, திமுக வராதுன்னா யார் வருவா? இல்லை, திமுக வராதுன்னா திமுக மேலே கடுமையான அதிருப்தி இருக்குங்க.
ம்
நான் இன்னொரு சொ செக்ஷனை சொல்கிறேன்.
ம்
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் பதினேழு லட்சம் பேர், குடும்ப உறுப்பினர்களை சேர்த்தனா ஐம்பத்தோரு லட்சம் பேர். அதில் முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் பேர் கடந்த தேர்தலில் திமுகவுக்கு தான் வாக்களித்தாங்க. அவங்க இப்போ சொல்லிட்டாங்க, நாங்கள் உங்களுக்கு எதிர்கட்சியில் உட்கார வைக்க போகிறோம்னு சொல்லி. ஸோ அதுலேயும் இப்போ ஒரு டென்ட் விழும். இன்னொன்று முக்கியமான விஷயம், எம்எஸ்எம்இ குரூப்பு இண்டஸ்ட்ரீஸு, அதில் ஒரு கோடி பேர் அதை நம்பியிருக்காங்க. அவங்க அதை முடிச்சிடுறேன் அதை முடிச்சிடுறேன் அவங்களுக்கு மூன்று வகையான மின் கட்டணத்தை இந்த ஆட்சி வந்த பிறகு மூணு முறை உயர்த்தியதுனால அவங்களால சர்வேவே ஆக முடியல.
இந்தியா முழுவதும் நீங்க சொல்ற இந்த டேட்டா, ஆ சரி சொல்லுங்க.
ஆண்டுக்கு பத்தாயிரம் எம்எம் எம்எம் எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ் மூட வேண்டிய நிலைமை ஏற்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் அவங்களுடைய வாக்குகளும் உங்களை விட்டு போகிறதுக்கான வாக்குகள் பெரிய செக்ஷன்ஸை நீங்கள் பகிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் இன்னும் கூட ரெண்டு வருஷத்தில்
அதே மாதிரி இன்னொரு பக்கம் இப்ப கண் முன்னாடி உதாரணமா இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவாக இருக்கலாம், அல்லது வந்து அதற்கு முன்பு மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானா இருக்கலாம். பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற இந்த ஊக்கத்தொகைகள், இந்த திட்டங்கள் அது வந்து அங்க ஓட்டா கன்வெர்ட் ஆயிருக்கு, அங்க டெலிவரபிள் ஆயிருக்கு அப்படிங்கிறத தானே நமக்கு கிட்ட டேட்டா சொல்லுது. நீங்க சொல்றது எல்லாமே யூகத்தின் அடிப்படையிலானது, இதுக்கு எதுக்குமே டேட்டா கிடையாது. நான் சொல்றது டேட்டா அடிப்படையிலான கேள்வி. அப்ப டேட்டா அடிப்படையில, எலக்டோரல் டேட்டா, தேர்தல் அடிப்படையில பெண்கள் வாக்குகள் திமுகவிற்கு போவதற்கும், இதற்கு முன்பு மற்ற மாநிலங்கள்ல அந்த திட்டங்களை செயல்படுத்தின மாநிலங்கள்ல அப்படி போயிருக்கிறதுக்குமான தரவுகள் சொல்லும்போது அது வந்து சரி பண்ணாதா திமுகவுடைய இந்த இதை அதிருப்திய?
அங்கே பாஜக ஆட்சியில் மகாராஷ்டிராவில் இருந்தாலும் ஹரி ஹரியானாவில் இருந்தாலும் அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி பெருசாக இல்லை. திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி பெருசாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு கட்டணத்தையும் மூன்று முறை உயர்த்தி இருக்கிறாங்க. மின் கட்டணத்தை உயர்த்தியதுனால அரசுக்கு நாற்பத்தோராயிரம் கோடி லாப வருமானம் கிடைச்சிருக்குது. நீங்கள் வருமானத்தை வந்து இரட்டிப்பாக்கியிருக்கிறாங்க. தி அதிமுக ஆட்சியில் இருந்த வருமானம் மேக்சிமமே அறுபதனாயிரம் கோடி தான். இவங்க அதை இரட்டிப்பாக்கியிருக்காங்க. எப்படி இரட்டிப்பாக்குனாங்க? எல்லா கட்டணத்தையும் உயர்த்தினாங்க, குப்பை கூட வரி உயர்த்தினாங்க. அந்த அது வந்து இது அந்த சுமை இருக்குது பாருங்கள். நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க ஒரு குடும்ப தலைவிக்கு, அந்த குடும்பத்தின் மீது நீங்கள்
சரி, நீங்க அது இதெல்லாம் உயர்த்தினாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், அதிருப்தி இருக்குன்ற வாதத்துக்கே எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சி வந்த பிறகு எல்லாமே பேருந்து கட்டணத்திலேருந்து பால் கட்டணம் வரைக்கும் உயர்த்தப்பட்டது. திமுகவும் போராட்டம் பண்ணுச்சு அன்னைக்கு. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல திரும்ப அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்களே, அவ்வளவு அதிருப்திகளை கடந்து வந்தாங்களே, அப்ப அதுக்கும் ஒரு உதாரணம் முன்னாடி இருக்குல்ல.
இல்லை அவங்க ஒரே அது ஒரே ஒரு வாட்டி தான் அவங்க உயர்த்தினாங்க. அதுக்கு முன்னாடி பத்து வருஷமாக உயர்த்தாமல் இருந்ததுனால அவங்க ஒரே ஒரு வாட்டி சொல்லிட்டு உயர்த்தினாங்க. இதுதான் ஒரே வாட்டி. அதுக்கு பின்னாடி அவங்க ஆட்சி செஞ்ச பத்தாண்டுகளில் எந்த கட்டணத்தையும் உயர்த்தலை. இவங்க அப்படி இல்லையே, ஆண்டுக்கு ஒரு தடவை எல்லா வரியையும் எல்லா கட்டணங்களையும் கூட்டிக்கிட்டே போகிறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், ஒரு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபா தர்றாங்க. அந்த குடும்பத்தின் மீது ஐயாயிரம் ரூபா வரைக்கும் மாதம் சுமையை உயர்த்தியிருக்கிறாங்க. அப்போ அதை யோசிக்க மாட்டாங்களா அவங்க? அதை பார்க்க மாட்டாங்களா? நீங்கள்
அப்படி இருந்தா எப்படி நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியில இருந்தே நீங்களே சொல்றீங்க இதை தொடர்ந்து உயர்த்திக்கிட்டே இருக்காங்கன்னு. அப்படி தொடர்ந்து உயர்த்தி கொண்டிருப்பது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னா அது நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிச்சிருக்கணுமே. நாற்பதுக்கு நாற்பதுக்கு நாற்பது எப்படி அவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க?
எதிரொலிச்சிருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அது சீட்டு கன்வர்ஷனை பற்றி சொல்லாதீங்க. நீங்கள் பெர்சன்டேஜ் ஆஃப் இல்லை பெர்சன்டேஜ் ஆஃப் வாக்கு வாக்கு பெர்சன்டேஜ் எவ்வளோ போல
சீட்டு கன்வர்ஷன் தானே ஆட்சியில யாரை உட்கார வைப்பாங்க? ஒரு வாக்குல ஆட்சி போன வரலாறு உங்களுக்கு தெரியாததா?
இல்லை, அதெல்லாம் வேற விஷயம், அது மெஸ்மரிசம்.
ம்.
நான் சொல்கிறது ரியாலிட்டி.
நோ நோ நோ, அது வந்து தரவு, அதுதான் தரவு, அது தரவு.
ரியாலிட்டி, நான் ரியாலிட்டிங்க, அது தரவுங்க.
ஒற்றை வாக்குகள்ல ஆட்சியை இழந்தது தரவு, அது ஃபேக்ட், அது டேட்டா.
இல்லை, அந்த தரவை வைத்து
இன்னொரு பக்கம் நீங்க என்ன சொல்றீங்க, இதெல்லாம் பண்ணுனாலும் இதுல ஓட்டு சதவீதம் தான், ஓட்டு சதவீதம் ஆட்சியில உட்கார வைக்குது. ஆனா ஆட்சியில உட்கார வைக்கிறது வந்து சீட்டு தானே.
ஆமாம், ஆட்சியில் உட்கார வைக்காது. ஓட்டு சதவீதம் குறைவது என்பது உங்களுடைய பாப்புலாரிட்டி குறையுதுன்னு அர்த்தம். பெண்கள் வாக்குகள் அங்கே அதிகமாச்சுன்னு சொல்கிறீங்க, பாஜகவுக்கு அதிகமாக கிடைச்சிருச்சு அதனால் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி. ஓட் பெர்சன்டேஜ் அதிகமாச்சு, அங்கே ஆறு பெர்சன்ட் அதிகமாச்சு மகாராஷ்டிராவில் எடுத்துக்கிட்டீங்க. அப்போ என்ன அர்த்தம்? பெண்கள் அதிகமாக வாக்களிச்சிருக்காங்கன்னு ஒரு பெர்செப்ஷன் அங்கே இருந்துச்சு. ஆனால் இங்கே நீங்கள் ஓட் பெர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. அப்போ பெண்கள் பூரா திரண்டு வந்து இவங்களுக்கு ஓட்டு போடல நாடாளுமன்ற தேர்தலில். அதான் உண்மை.
தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் பெரிய அளவிலான வித்தியாசம் இல்லை. எனக்கு அக்யூரசி டேட்டா தெரியல, இப்ப கையில இல்லைன்னா கூட, ஆனால் பெரிய அளவுல வாக்கு சதவிகிதம் வித்தியாசம் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல இங்க வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சுன்னு
ஏங்க நான் சொல்கிறேங்க டேட்டா உங்களுக்கு
சார் நான் உங்களுக்கு நேரம் தரேன். நீங்க நீங்க சொல்றபடி எதை அடிப்படையில இங்க வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சுன்னு ஒரு டேட்டா கொடுக்குறீங்க?
ஆறு சதம் குறைஞ்சிருக்குது வாக்கு போலிங், போலான வாக்குகள் எண்ணிக்கை இங்கே பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்குது, ஆறு சதம் வரைக்கும். ஆறு சதம் உங்கள்கிட்ட டேட்டா இல்லைங்கிறேன் நான், இருக்கிற நான் என்கிட்ட இருக்குது, ஆ குறைஞ்சிருக்குது.
டேட்டா இப்ப எடுக்கலன்னு தான் நான் சொன்னேன். ம் ம் ம்
அதனால் நான் என்ன சொல்கிறேன், பெண்கள் வாக்குகள் திரண்டு வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கான ஆதாரமாக இதை எடுத்துக்க முடியாது.
அந்த ஆறு சதவீதம் நீங்க சொல்ற வாதத்துக்கே எடுத்தாலும் பெண்கள் வந்து ஓட்டு போடாம இருந்தாங்கிறதுக்கும் டேட்டா இல்லையே. அந்த ஆறு சதவீதத்துல ஜெண்டர் டேட்டா என்ன?
இல்லை, ஜெண்டர் டேட்டா அதுலேயும் இல்லைங்க.
அது லாஜிக் இல்லாம இருக்குல்ல.
இல்லை இல்லை ஜெண்டர் டேட்டா கூடும் போதும் இல்லை, குறையும் போதும் இல்லை.
ம்
ஆனால் ஒரு பெர்செப்ஷன் இருக்குது, கூடுது திடீர்னு இவ்வளோ ஆறு பர்சன்ட் கூடுதுங்கிறப்ப.
நீ அதை தான் நான் சொல்றேன். டேட்டாவே பேசுறது வேற, பர்செப்ஷன் பேசுறது வேற.
இல்லை, நீங்களே பேசிட்டு இருக்கிறீங்க.
நீங்க பேசுறது எல்லாமே பர்செப்ஷன்.
இல்லை இல்லை
டேட்டா டேட்டாவில் வந்து எப்படி ஜெண்டர் டேட்டா இல்லாம பெண்கள் வாக்கு வரல, அதனால பெண்கள் ஸ்கீம் இங்க ஒர்க் அவுட் ஆகலன்னு நீங்க சொல்றது எப்படி?
ஏங்க நீங்கள் நீங்கள் மகாராஷ்டிராவில் அஞ்சு பர்சன்ட் வாக்கு கூடி இருக்கும்போது அங்கே ஒரு பெண்கள் வந்திருப்பாங்கங்கிற ஒரு கருத்து இருக்குது, ஒரு கருத்தியல் இருக்குது. என்ன தோணுது? ஆனால் இங்கே எப்படி நீங்கள் தோணுவீங்க? குறையும் போது எப்படி நினைப்பீங்க முடியும்? அது முடிவு எடுக்க முடியும்? அது எப்படியும் இல்லைங்கிற மாதிரி தானே இருக்கு.
அது ரெண்டுக்குமே டேட்டாவில் வந்து நமக்கு பெண்கள் வந்து கூட போட்டாங்கிறதுக்கும் ஆதாரம் கிடையாது, பெண்கள் கம்மியானாங்கிறதுக்கான டினாமினேஷன் ப்ரூவனா இல்லை. அந்த டினாமினேஷன் நம்ம போட்டு பார்த்தாதான் அதை உண்மையா பேச முடியும். அதனாலதான் நீங்க பேசுறது பர்செப்ஷன் சொல்றேன்.
பெர்செப்ஷன்லாம் தான் நானே சொல்கிறேன், நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, நானே அதுதான் சொல்கிறேன்.
ம்
அது வந்து நான் கன்ஃபார்மாக நான் சொல்லலை.
அதுதான் பர்செப்ஷனா பேசுறது எப்படி வந்து இங்க வந்து இவங்களுக்கு தோல்வியை தரும்னு சொல்றீங்கன்னு சொல்றேன்.
ஆனால் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பெண்கள் வாக்குகள் திமுகவுக்கு வந்துருச்சு, திமுகவுக்கு இந்த சில நலத்திட்டங்கள் வழியாக பெண்கள் வாக்கு வந்து குவிஞ்சிருச்சு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
குவிஞ்சிருச்சுன்னு நான் சொல்லல.
ஆமாம்.
அதற்கான சாத்திய அதிமுக கிட்ட இருந்த பெண்கள் வாக்கு வங்கி இல்ல இல்ல அதிமுக கிட்ட இருந்த பெண்கள் வாக்கு வங்கி திமுகவிற்கு போயிருக்கிறதும் அவங்க மூன்று தேர்தல்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறதும் அந்த சீட்டா கன்வெர்ட் ஆயிருக்கிறதுங்கிற அடிப்படையில தரவுகள் அடிப்படையில தான் நானும் சொல்றேன்.
அங்கேயும் சாத்தியம்தான், அங்கேயும் பெர்செப்ஷன் தான். எங்கே தரவுகள் இருக்கு?
என்ன தரவுகள்?
பெண்கள் வாக்குனால தான் ஜெயிச்சாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
பெண்கள் வாக்கு வங்கி அவங்களுக்கு போகலைங்கிறதுக்கு என்ன தரவு இருக்கு நீங்க சொல்றது?
ஆண்கள் வாக்கு கூட போயிருக்கலாம்ல. ஏங்க நீங்கள் சொல்கிறதுக்கு பெண்கள் வாக்குகள் தான் போச்சுங்கிறதுக்கு
நான் என்கிட்ட அக்யூரேட் ஃபிகர் தான் கையில இல்லைன்னு சொன்னேனே தவிர, ஆனால் நான் சொல்றதுல இல்ல இது உண்மை இல்ல அப்படிங்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ஃபிகர் இல்லை. உங்கள்கிட்டையும் ஃபிகர் இல்லை, உங்கள்கிட்டையும் ஃபிகர் இல்லை, என்கிட்டையும் ஃபிகர் இல்லை.
இல்ல ம் நான் உங்களுக்கு பிரேக்ல எடுத்து தரேன் சார், நீங்க குறுக்கிட்டீங்க.
அதனால தான் நான் பெர்செப்ஷன் ஒத்துக்கிறேன். நீங்கள் வந்து
இது முக்கியமான விஷயம் என்னன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து பிஜேபி நாட்டை ஆளணும்னு நினைச்சவங்க எல்லாமே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்ப அதை வச்சு நீங்க அது ஒரு அளவுக்கு வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு சொல்ல முடியாது, நம்பர் ஒன். நம்பர் டூ, இன்னொன்னு என்னன்னா, ஒரு நியூட்ரல், இப்ப டிஎம்கேக்கு வந்து ஒரு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பெர்சன்ட் வாக்கு வங்கி இருக்கு. ஏடிஎம்கேக்கு அப்படி இருந்தது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மேபி இருபத்தி ரெண்டு பதினெட்டு இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கலாம். மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஆறு பெர்சென்ட் நாலு பெர்சென்ட்லாம் இருக்கு. ஆனா ஏறக்குறைய முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது பெர்சென்ட் எந்த கட்சியும் சாராதவங்க. அவங்க யாரு? அவங்க நியூட்ரல் ஓட்டர்ஸ். இப்ப இந்த கூட்டணி கணக்கெல்லாம் வந்து அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் வந்து இன்னைக்கு போட்டவங்க ஒரு கட்சிக்கு போட்டவங்க இன்னொரு கூட்டணி வரும்போது அந்த கூட்டணிக்கு அப்படி போடுவாங்கன்னு சொல்லி எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. இன்னைக்கு டிஎம்கேக்கு வந்து இது பிஎம்கேக்கு வந்து இத்தனை பெர்சன்டேஜ் போல் ஓட்டு கிடைச்சது, அது அப்படியே அவங்க தூக்கிட்டு போய் அந்த பெர்சன்டேஜ் அப்படியே கன்சாலிடேட்டடா ஏடிஎம்கேக்கு போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுல நியூட்ரல் ஓட்டர்ஸ் இருந்தாங்க. டிஎம்கேக்கு அது மாதிரி தான் எல்லாருக்குமே நியூட்ரல் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அப்ப சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அவங்க எதை பார்ப்பாங்கன்னா, பிஜேபிக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ சட்டமன்ற தேர்தலில் மக்கள் எதை பார்ப்பாங்க? எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் நமக்கு நல்லதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது போட்டி வந்து டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்குன்னு சொல்லி இருந்தா ரெண்டு கட்சியுமே தாங்கள் என்ன செஞ்சோம் என்ன செய்யலைங்கிறத பத்தி பேசுவாங்க. டிஎம்கேக்கு சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த மூன்று வருஷத்துல அவங்க டிஎம்கே ஆட்சியில தவறு இல்லையா? எந்த ஆட்சியில தான் தவறு இல்லை, இந்த ஆட்சியில நிச்சயமா தவறு இருக்கு. ஆனா தவறை மீறி அந்த எந்தெந்த பெரும்பான்மை வாக்குகள் பெனிஃபிஷியரிஸ் பெரும்பான்மையா இருந்தாங்கன்னா அந்த பெரும்பான்மை பெனிஃபிஷியரிஸ் அப்படி திமுகவுக்கு போற சந்தர்ப்பம் இருக்கு. இப்ப சிறு குறு தொழில் நசிச்சு போனதுக்கு வந்து திமுக காரணம் கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை குழி தோண்டி புதைச்ச புண்ணியம் வந்து central government.
இல்ல கலை சொல்றாரே அதுதான் காரணம்னு சொல்றாரு கலை.
He has his opinion, I have my opinion.
மூணு முறை மூணு முறை மூணு வகையான நில கட்டணங்களை, மின் கட்டணங்களை கூட்டியது தான் காரணம். அது அவங்க ஸ்ட்ரைக்கே நடத்துகிறாங்க ஒரு நாள், ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஒன் டே ஸ்ட்ரைக் நடத்துனாங்க எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ்.
சிறு குறு முதல்ல எலக்ட்ரிசிட்டி ஏன் கூட்டிக்கிட்டே போக வேண்டியிருக்குங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய டைரக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப இதை எல்லாமே வந்து எலெக்ஷன் சமயத்துல இல்ல அந்நியாரம் அந்த இது வரல, அந்த கம்பல்ஷன் அந்நியாரம் வரல.
அதை பத்து வருஷமாக அதிமுக கடைப்பிடிக்கலை. பத்து வருஷமாக அதிமுக அதை புறக்கணிச்சாங்க.
கடைசி நேரத்தில் தான் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க.
ஐயா மிஸ்டர் கலை, அந்நியாரம் இந்த
என்னுடைய முறை வரும்போது நான் அதை சொல்றேன்.
நான் சொல்லுங்க. ம்
ஆமா, அது இவர் எம்பி கரெக்டா சொல்லுவாரு, ஸ்டாட்டிஸ்டிக்கலா சொல்லுவாரு. அந்நியாரம் இந்த கம்பல்ஷன் கிடையாது. State government was not Bound to increase.
உதய மின் திட்டத்துக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க.
உண்டுங்க.
ஆனா இன்னைக்கு அந்த கம்பல்ஷனை உருவாக்கி வச்சிருக்காங்க. எல்லா விதத்திலையும் மாநில அரசுகளை வந்து முனிசிபாலிட்டி மாதிரி கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் அந்நேரம் நடக்கல அவங்களுடைய ஆட்சியில, இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால ஏற்படுற கொடுமைகள் இதெல்லாம் மக்களுக்கு வந்து உணர்த்த வேண்டிய கடமை நிச்சயமா திமுகவுக்கு இருக்கு. அதை அவங்க
பேசலாம்.